Hi friends, welcome to Sakthi Samayal. Sakthi சமையலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவில் பூரி செய்யும் போது பூரி உப்பெல்லாம் வர்றதுக்காக 5 டிப்ஸ் பார்க்க போகிறோம். அந்த டிப்ஸ் என்னென்னங்கிறது வீடியோ ப்ளே ஆகும்போது தெரியும். இப்போ நம்ம கோதுமை மாவில் உப்பலான பூரி எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ பூரி செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத சொல்கிறேன். கோதுமை மாவு, நெய், சீனி, ரவா, உப்பு. ஒரு பாத்திரத்தில் 2 கப் கோதுமை மாவு சேர்க்குறேன். இந்த கோதுமை மாவு நல்லா சலிச்சு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவு எடுக்கும் போது மட்டும் நல்லா சலிச்சு எடுத்துடுங்க. இதில் தவிடு இருந்துச்சுன்னா பூரி உப்பெல்லாம் வராது. இந்த பூரிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சீனி 1/2 டீஸ்பூன் சேர்க்குறேன். ரவா 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். நெய் 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இந்த மாவை நல்லா கலந்துக்கலாம். இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவை கெட்டியான பதத்தில் பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா பூரி கல் மாரி வந்துடும். அதே இந்த மாவு ரொம்ப தளர்வாக இருந்துச்சுன்னா பூரி எண்ணெய் குடிக்கும். அதனால் ரெண்டுக்கு இடைப்பட்ட தன்மையில் இந்த மாவை பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப மாவை தளர்வாக பிசைஞ்சிட்டிங்கன்னா கொஞ்சமாக மாவு சேர்த்து மாவை பிசைஞ்சிங்க. ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா கையில் தண்ணியை தொட்டுக்கிட்டு மாவை பிசைங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாவோட பதம் எப்படி இருக்கணும்னா, மாவு பிசைஞ்சதுக்கு பிறகு நம்மளுடைய விரலை வச்சு இந்த மாவில் அழுத்தினோம்னா இந்த விரல் வந்து லேசாக தான் பதியணும், ஆழமாக பதியக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். அப்படியே 10 நிமிஷம் இருக்கணும். இந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்காக இதை மூடி போட்டுட்டு அப்படியே வச்சிடுறேன். 10 நிமிஷம் ஆயிட்டு இந்த மாவை திரும்ப எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாவு லேசாக தளர்வாயிட்டு இந்த மாவை திரும்பவும் பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவு பிசையும் போது லேசாக தளர்வாகவும் அதே நேரத்தில் இது மேலே எந்த வெடிப்பும் இல்லாமல் இருக்குது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக ஒட்டிக்கலாம். சப்பாத்தி போடுற கட்டையில் மாவு பசைஞ்ச பிசுறு ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துடுங்க. பூரி போடும் போது பூரி வந்து கட்டையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மாவு அல்லது எண்ணெய் எடுத்துங்க. இன்றைக்கி நான் எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன்.
இந்த பூரியை ரவுண்டாக போட தெரியலனா சின்ன கிண்ணத்தை பயன்படுத்தி இந்த பூரியை கட் பண்ணி எடுத்துங்க. இந்த பூரி வந்து ரொம்ப மெலிசாகவும் போடக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் போடக்கூடாது, திட்டமாக போடணும். இந்த பூரியை வந்து மொத்தமாக தேய்ச்சிட்டிங்கன்னா இந்த பூரியை பொரிக்கும் போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இந்த பூரி ரொம்ப உப்பெல்லாம் வராது. இந்த பூரியோட மேல் கொட்டிங் காயக்கூடாது. ரெண்டாவது, இந்த பூரி போட்டு ரொம்ப நேரம் அப்படியே இருக்கக்கூடாது. இது ரெண்டு செஞ்சாலும் பூரி உப்பெல்லாம் வராது. இதில் நம்ம மாவுக்கு பதில் எண்ணெய் போட்டு பூரி தேய்ச்சதுனால இந்த பூரியோட மேல் கோட்டிங் காயாதுன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இதில் எண்ணெய் போட்டதுனால இது நேரம் ஆக ஆக தளர்வாகிட்டு இருக்கும். அதனால் எப்பயுமே பூரி போட்ட உடனே பொரிச்சிடுங்க. அதில் வந்து அதிகபட்சமாக 2 அல்லது 3 மட்டும் தான் தேய்ச்சி வச்சுட்டு நான் எண்ணெயில் பொரிக்க போகிறேன். கடாயில் பூரி முழுகிற அளவுக்கு எண்ணெய் விட்டுங்க. அது இல்லாமல் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இந்த எண்ணெயோட சூடு எப்படி இருக்கணும்னா, இதில் சின்னதாக ஒரு பீஸ் மாவு எடுத்து போட்டோம்னா போட்ட உடனே மேலே வரணும். இதுதான் கரெக்டான சூடு. சூடு கரெக்டாக இல்லைனாலும் பூரி உப்பெல்லாம் வராது. இப்போ எண்ணெய் கரெக்டான சூட்டில் இருக்குது. இதில் நம்ம ஏற்கனவே தேய்ச்ச பூரியை சேர்க்குறேன். இந்த பூரி வந்து உடனே உப்புனாதான் உப்பெல்லாம் வரும், லேட்டானால் உப்பி வராது. அதனால் கரண்டியில் எண்ணெயை முண்டு பூரி மேலே விடுறேன். திருப்பி போட்டுட்டு இது மேலே சாரணி வச்சு லேசாக அழுத்தம் கொடுக்குறேன். இது ரொம்ப அழுத்துனீங்கன்னா உடச்சிக்கும். லேசான அழுத்தம் கொடுத்தா போதுமானது. இப்போ மீதி பாதியும் உப்பெல்லாம் வந்துட்டு பூரி உப்புனத்துக்கு பிறகு அடுப்பை லேசான தீக்கு மாற்றிங்க. இதேமாதிரி செய்யும் போது பூரி ரொம்ப செவந்து போகாது. அதையும் இல்லாமல் பூரி வந்து பொரிஞ்சதுக்கு பிறகு சீக்கிரமாக நமுத்தும் போகாது. இப்போ இந்த பூரி ரெடி ஆகிட்டு இந்த பூரியை எடுத்துடுறேன். ஒரு பூரி எடுத்ததுக்கு பிறகு அடுத்த பூரியை பொரிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் நல்லா புகையை காய்ச்சிங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். 30 செகண்டு எண்ணெய் சூடு வர்றதுக்கு டைம் கொடுங்க. திரும்பவும் அதே மெத்தடில் செய்கிறேன். இப்போ இந்த பூரி உப்பெல்லாம் வந்துட்டு இப்போ அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமுக்கு திரும்பவும் மாற்றுறேன். எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி தீயை அதிகப்படுத்திங்க. பூரி உப்பெல்லாம் வந்ததுக்கு பிறகு தீயை குறைவாக வச்சிங்க. இதேமாரி மேனேஜ் பண்ணிக்கிட்டு எல்லா பூரியும் பொரித்து எடுத்துங்க.
இதில் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சமாக செய்யறதுனால தான் இந்த எண்ணெயோட சூட்டை இவ்வளோ விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். இதுவே நீங்கள் பெரிய எண்ணெய் சட்டியை பயன்படுத்தி நிறைய எண்ணெய் விட்டு 2-3 பூரி போடுறதா இந்த ப்ராசஸ்லாம் நீங்கள் கையாள வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ வந்து எண்ணெயோட சூடை மட்டும் பார்த்தா போதும். ஒரு பீஸ் மாவை அதில் போட்டோம்னா உடனே மேலே வரணும். அந்த அளவுக்கு எண்ணெயோட சூடு இருந்தால் போதும். மாவு பசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக மாவு பசைஞ்சு நீங்கள் செஞ்சீங்க. இப்போ சூப்பரான கோதுமை மாவு பூரி ரெடி ஆகிட்டு. இப்போ எப்படி உப்பலான பூரி செய்கிறதுன்னு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த டிப்ஸை பயன்படுத்தி நீங்கள் பூரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. இது மாதிரி வீடியோக்களை நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணிங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.